வணக்கம், நான் உங்கள் உப்புவேலூர் கருப்பசாமி. நம் வாழ்க்கையில் நாம் பல்வேறான கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம யாரு என்ன என்னக்கூடிய தேடுதல்ல மனப்போராட்டத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், உங்களுடைய பாவனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னக்கூடிய ஒரு வீடியோவை தான் நாம் இதுல பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்க்கலாம்.
நாம் யார் என்ற தேடுதலில் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம், நம்மளுடைய மனநிலைகள் எப்படி இருக்கும் என்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யாருன்னு நம்ம நன்கு உணர்ந்ததுக்கு அப்புறம், நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் நம்மளுடைய சிந்தனையும் நம்மளுடைய மன பாவனையும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்தமாக இருப்பீங்க. மனசுல எந்த விதமான வஞ்சகமும் எந்த விதமான பொறாம குணங்களும் உங்களுக்குள்ள சுத்தமாக இருக்காது. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் அப்பேற்பட்ட நல்ல குணங்கள் உங்களுக்குள்ள உருவாயிடும். நல்ல விஷயங்களும் உங்களுக்குள்ள தோன்ற ஆரம்பிக்கும். பிறரை கெடுக்கணுன்ற ஒரு சிந்தனையும், பிறரை அழிக்கணுன்ற ஒரு சிந்தனையும், பிறரை குற்றம் சொல்லணுன்ற ஒரு சிந்தனையும், பிறரை தாழ்த்தி பேசணுன்ற கூடிய ஒரு மனப்பான்மையும், அப்பேற்பட்ட தீய பழக்க வழக்கத்திலிருந்து நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் வெளியே வந்துடுவீங்க. வெளியே வந்து பிறருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமா நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. பிறர் யாரையாச்சும் தாழ்த்தி பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. கஷ்டன்றது எல்லாருக்கும் பொது தானப்பா, ஏற்றத்தாழ்வுகள்ன்றது எல்லாருக்கும் பொது தானப்பா, அவருக்கு இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு இறைவன் வந்து தலையில விதிச்சிட்டாரு, அதனால அவர் அனுபவிச்சுனாரு இருப்பாரு அப்படின்னக்கூடிய நானும் என்னக்கூடிய ஒரு விஷயம் தன்னை அறியாமலே உங்களுக்குள்ள வந்துடும். ஆனா இதுதான் நானுன்றது உங்களுக்கு தெரியாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உங்ககிட்ட பழகின்னு இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் இவருக்குள்ள நானான்ற ஜோதி கிடைச்சிடுது அப்படின்றது தெரிய வரும். நாலு அடைவுல நாலு அடைவுல தான் நீங்க யாருன்ற விஷயம் உங்களை சுத்தி உள்ளவங்களுக்கும் உங்ககிட்ட பழக்க வழக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் இது தெரிய ஆரம்பிக்கும். சிலர் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, அவங்களுடைய உங்கள அவங்களுடைய கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்க அவங்களுக்கு உண்டான கேள்விக்கு உண்டான பதிலை நீங்க சொல்லும் போது அவங்க உங்களுடைய வழியை உன்னுடைய பேச்சை கேட்டு ஒன்னு நீங்க சொன்ன வழியை அவங்க பின்பற்றும் போது அவங்களுக்கு நல்வழி பிறக்க ஆரம்பிச்சிரும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தவிர்க்க ஆரம்பிச்சிரும்.
அவங்க வாழ்க்கையில அடுத்த மாற்றம் என்னக்கூடிய ஒரு காலகட்டம் அவங்களுக்கு அமைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க உணர ஆரம்பிப்பாங்க, ஓ நம்ம போய் சந்திச்சாலும் ஒரு நல்ல ஒரு குருநிலை பெற்றவர் தான், அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்க ஆரம்பிக்குதே அப்படின்னக்கூடிய ஒரு சூழல் வந்து உங்களுக்குள்ளே ஊடுருவி தன்னை பிரபஞ்சத்தினுடைய சக்தி தன்னுள் வந்து இயக்கம் அப்படின்னக்கூடிய தன்னறியாமலே வந்து போகும். அப்ப தான் யாருன்னு உணர்ந்து கூடிய நிலையில நம்ம இருந்துட்டோம் அப்படின்னம்னா தன்னை அறியாமலே அனைத்து விஷயங்களும் என்ன ஆரம்பிச்சிரும், நடக்க ஆரம்பிச்சிரும். அப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். இதுதான் சக்தி அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திலேயோ மாந்திரிகத்திலேயோ ஜோதிடத்திலேயோ யோகா கலையோ இல்லை வந்து தபம் பண்ணியோ தியானம் பண்ணியோ ஒரு சக்தியை ஈர்க்கும் போது இதுதான் நானான்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. தெரிஞ்சிக்கக்கூடிய சூழல் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள்ன்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. பல ஆயிரம் பேர் உங்ககிட்ட வந்திருப்பாங்க. உங்ககிட்ட வந்து ஜோதிடம் பார்த்துருப்பாங்க, உங்ககிட்ட வந்து ஆன்மீக சொற்பொழிவு கேட்டிருப்பாங்க, உங்ககிட்ட வந்து மாந்திரிகன்ற கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க, உங்ககிட்ட வந்து தியானம் கத்துக்கின்னு இருந்திருப்பாங்க, இல்லை நீங்க யாருக்கிட்டனா போய் தியானம் கத்துக்கின்னு இருந்திருப்பீங்க. இப்பேற்பட்ட அனுபவத்துல வரக்கூடிய நாணம் என்பது உங்களுக்கு புரிதலை கொடுக்கும். உங்களுக்கு அனுபவம் இல்லாமலேயே நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க ஆன்மீகத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, தொடர்பு இருக்கும். நீங்க ஆன்மீகம் பண்ணல, நீங்க ஆன்மீகத்தை தேடி போல, நாணத்தை நீங்க தேடி போல, நாம் யாருன்ற தேடுதல்ல மட்டுமே நீங்க இருந்தீங்க. நம்ம யாருன்ற தேடுதல்ல மட்டுமே நீங்க இருந்தீங்க அப்படின்னா அப்ப எப்படி நீங்க குடும்ப வாழ்க்கையில இருந்தீங்கன்னா ஒரு மனப்போராட்டத்துல இருந்திருப்பீங்க. இவ்வளவு கஷ்டங்கள் பண்றோமே, இவ்வளவு துன்பங்கள் வந்து நம்மளுக்குள்ள வருதே இறைவா, என்ன ஏதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நான் யார் தான் அப்படின்னக்கூடிய ஒரு விடைக்கு உண்டான பதிலை தான் நான் சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இப்போ குடும்ப வாழ்க்கையில மாட்டிக்கணும், கடன் பிரச்சனையில மாட்டிக்கணும் தவிக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கினா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னக்கூடிய ஒரு வழியை தான் நான் சொல்றேன். ஏன்னா பல பேர் பல மார்க்கத்துல பல கஷ்டத்துல இருக்கிறீங்க. உங்களுக்குள்ளேயும் நீங்க யாருன்ற தேடுதல்ல பல பேருக்கு உண்டான விடை வந்து கிடைச்சிடுது உங்களுக்கு எல்லாமே. இதை புரிஞ்சிக்க முடியாத தருணத்திலையும் இதை உணர முடியாத தருணத்திலும் தான் நீங்க மாட்டிக்கின்னு சிக்கி தவிச்சுன்னு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட நல்ல உள்ளங்களுக்கு மட்டும்தான் இந்த அற்புதமான விஷயத்த நான் சொல்லிக்கின்னு இருக்கிறேன். நீங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், உணர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியாது, உங்களை சுத்தி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் இந்த விஷயத்த உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவா நான் சொல்லின்னு இருக்கிறேன். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் உள்ளவங்களுக்கு நாணங்கள் எப்படி இருக்கும், மாந்திரிகத்துல போயிட்டு பயிற்சி மறுபடி பயிற்சி எடுத்து நம்ம யாருன்ற தேடுதல்ல நாணம் எப்படி இருக்கும், எல்லாருக்கும் நாணம்ன்றது ஒண்ணுதான். ஆனா நம்ம ஒரு ஒரு பயிற்சியை நம்ம எடுக்கும்போது நம்ம அடையக்கூடிய நிலைதான் வெவ்வேறே தவிர, ஆனா நாணம் என்பது எல்லாருக்கும் ஒன்றே.
அதாவது பிறர் உயிரை தான் உயிரா கருதுறது, பிறர் வழிய தான் வழியா கருதுறது, இப்படி வரக்கூடிய மனப்பக்குவம் தான் நாணம் அப்படின்றது. இப்ப உதாரணத்துக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நாணம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்ப நாணம்ன்றது ஒருத்தர் ஒரு வழியில வருவார், ஒரு தீராத வழியில ஒரு வயிற்று வலியில வந்துருவார். அவரு பல சிகிச்சையெல்லாம் எடுத்து பார்த்துருப்பார். அந்த வயிற்று வலியை போக்குறதுக்கு என்னென்ன மருத்துவ ரீதியான மருத்துவத்தை எடுக்கணுமோ, என்னென்ன பண்ணணுமோ எல்லா விஷயங்களையும் பார்த்துருப்பாரு. எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கடைசி காலகட்டத்துல உங்களை வந்து சந்திப்பாரு. எனக்கு தீராத வயிற்று வலி இருக்குது அப்படின்றத. அப்ப நீங்க அவரை அங்க வரும்போதே என்ன பிரச்சனையில இருப்பாருன்னு பாக்குறது ஒரு வகையான அனுபவத்தில் வரக்கூடிய நாணம். அப்ப அவரு கிட்ட வந்து உக்காந்ததுக்கு அப்புறம் அவர் குறைய நீங்க கேட்பீங்க. கேட்கும்போது எனக்கு தீராத வயிற்று வலி இருக்குது சாமி, எனக்கு என்ன ஏதுன்னே தெரியல அப்படின்னக்கூடிய ஒரு வார்த்தையை உங்ககிட்ட முன் வைக்கும்போது தன்னை அறியாமலேயே தன்னுடைய சிந்தனையில இருந்து ஒரு வார்த்தை தோன்றும், இந்த வலிக்கு இதுதான் மருந்து அப்படின்றத. அப்ப நீங்க சொல்லுவீங்க, அப்பா நீங்க போங்க, இந்த மருந்தை நீங்க வாங்கி சாப்பிடுங்க, இந்த கடையில இந்த பொருளை நீங்க வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவரு இதை வேத வாக்கா எடுத்துக்கின்னு இந்த விஷயத்த நீங்க சொன்ன முறைய அவரு கையாளும் போது அந்த நீங்க சொன்னக்கூடிய வார்த்தை வாக்கு பலிதத்திலிருந்து அந்த விஷயத்த அந்த பொருளாகப்பட்ட ஏதோ ஒண்ணு, ஒரு பணம் வெள்ளமா கூட இருக்கலாம், இல்ல நாட்டு சர்க்கரையா கூட இருக்கலாம். நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டு அந்த நாட்டு சர்க்கரையை பணம் வெள்ளத்தைய வாங்கி நீங்க அவருக்கு ஒரு ஒரு முறை சொல்லுவீங்க. அது உங்களுடைய சிந்தனையில உங்களுடைய நாணத்துல வரக்கூடியது. அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க அவருக்கு சொல்லும் போது அவர் அந்த சிகிச்சையை அவருக்கு அவரே செஞ்சுக்கும் போது அந்த வயிற்று வலின்றது அவருக்கு என்ன ஆயிடும், குணமாயிடும். இது வந்து உங்களுக்கு நாணம் கிடைச்சது, அந்த நாணயத்துல கிடைச்ச மருந்தை நீங்க அவருக்கு கொடுப்பீங்க. அதாவது மருத்துவம் பார்க்கறதுல பல விதமானது இருக்குது. கை வச்சாலே குணமாகக்கூடிய பக்குவம் இருக்குது, மூலிகை மருந்து கொடுத்து குணப்படுத்தக்கூடிய பக்குவம் இருக்குது, இல்ல அவங்களே போயிட்டு நாட்டு மருந்து கடையில வாங்க சொல்லக்கூடிய பக ஆஹ் மருத்துவம் இருக்குது. உங்களுடைய நாணத்துல உங்களுக்கு அவருக்கு என்ன மருந்து விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த மருந்து உங்களுடைய நாணத்துல வரும். அவருக்கு சொன்னும் போது அந்த விஷயம் அப்ப நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாகும், நீங்க சொல்லக்கூடிய மருத்துவங்கள் வந்து பலிதமாகும். அப்ப பல பேருக்கு பல விஷயங்கள் நீங்க செய்யும் போது தன்னை அறியாமலேயே உங்களுக்குள்ளேயே அந்த நாணங்கள் என்றது ஊத்து பெருக்கெடுத்து ஓடி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல குணங்களும் நல்ல ஆற்றலும் இரக்க மனமும் உங்களுக்குள்ளேயே வந்துடும். அப்ப பிறர் கஷ்டத்தை தான் கஷ்டமா உணரும் போது உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்? அதனுடைய சந்தோஷமும் அதனுடைய மகிழ்ச்சியும் அளவு கடல் அளந்தது. அதாவது எல்லை இல்லாதது, அந்த சந்தோஷத்துக்கு எல்லை இல்லாதது. இப்ப பிறர் வந்து ஒரு அரக்க மனம் கூட குணம் உள்ளவனா நீங்க சந்திச்சீங்க அப்படின்னா, இவனுக்கு ஏன் இப்பேற்பட்ட குணத்தை இறைவன் கொடுத்தான்னு எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே, எனக்கு இவன் இப்படி இருக்கிறானே மக்கள்லாம் ஏன் இப்படி இருக்குதுன்னே தெரியல. ஒருத்தவனுக்கு ஒருத்தவனை பொறாம குணத்துல போட்டு கொடுத்துக்கணும், ஒருத்தனை ஒருத்தனை கெடுத்துக்கின்னு ஒரு இறக்க குணமே இல்லாத வாழ்ந்துக்கின்னு இருக்குதுங்களே, ஏன் இப்படி இருக்குது என்னன்னு புரியலையே. இறைவா என்னை மட்டும்தான் இப்படி தான், என்னை மட்டும் ஏன் நீ தனியா படிச்ச? அதாவது நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல உங்களால வாழ முடியாது. அது அடுத்த கட்டம். இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னா போட்டி பொறாமை உழந்த காலகட்டத்துல நீங்க மட்டும் ஒரு தனித்துவமா இருக்கிறீங்க அப்படின்னக்கூடிய ஒரு நினப்பும் ஒரு சிந்தனையும் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அப்ப நீ ஒரு விஷயத்த எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யக்கூடிய மனப்பான்மை உனக்குள்ள வந்துடும். ஆனா நீங்க போய் பிறர்கிட்ட ஒரு பொருள் கேட்டீங்கன்னா அதுக்கு அவன் விலை வைப்பான். அப்ப அந்த விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை நீ இருப்ப. அதை வாங்கிட்டு வந்து பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய கூடிய ஒரு எண்ணத்துலதான் நீங்க இருப்பீங்க. ஆனா அவன் அங்க விலை வைக்கும் போது, இறைவா என்ன இது இப்படி பண்றான்ல, நீங்க இந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்துல மக்களை படிச்சுட்டான்ல, இப்படி மனுஷனுக்கு மனுஷனே உதவக்கூடாத ஒரு சூழல்லையே அந்த உலகம் போய்கின்னு இருக்குது, இந்த உலகம் சென்றக்கூடிய செல்லு கொண்டு ஒரு பாதையில போய்கின்னு இருக்குது அப்படின்னக்கூடிய ஒரு குணங்களும் சில காலகட்டத்துல மக்களை வெறுக்கக்கூடிய காலகட்டமும் வந்துடும். சில காலகட்டத்துல இந்த மக்களை நல்ல ஒரு பாதைக்கு நம்ம எடுத்துக்கின்னு போகணும், இந்த மக்களுக்கு நல்ல வழியை கொடுக்கணும், இந்த மக்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதையும் நல்ல ஒரு அறிவுரையும் சொல்லி இது உண்மை இல்லை, இதுதாண்டா உண்மை அப்படின்னக்கூடிய உணர்த்தக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் உங்களுக்குள்ள வந்துடும் அப்படின்னு இந்த காலகட்டத்துல நீங்க எல்லாரையுமே நீங்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுடும். இந்த வீடியோவை பார்த்துக்கின்னு இருக்கக்கூடிய நாணம் பெற்ற அன்பர்கள் யாருமே இப்பேற்பட்ட சங்கடத்தை கண்டு நீங்க சங்கடப்பட வேணாம். அதனாலதான் இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய விஷயத்த, அற்புதமான விஷயத்த உங்களுக்கு நாணம் கிடைச்சதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து எந்த விதமான கஷ்டங்களும் எந்த விதமான மன நெருடலும் இல்லாத நீங்க தொடர்ந்து இந்த வேலையை நீங்க செஞ்சுக்கின்னு இருங்க. உங்களுக்கு கிடைச்ச வேலையை, இந்த நாணம் சொல்லி கொடுக்கக்கூடிய வேலையை நீங்க தொடர்ந்து நீங்க செஞ்சு கொண்டு இருங்க. யார் என்ன சொன்னாலும் எதையும் காதுல வாங்க வேணாம், நீங்க மண்ணு செஞ்சுக்கிட்டே இருங்க. இறைவன் மென்மேலும் உனக்கு மேல் நோக்கு உள்ள நாணத்தையும் வழிகாட்டுவாரு. இந்த உலகத்துல தன்னுடைய உடலை மறைச்சி கொள்ளக்கூடிய ஒரு சூழல்லையும் நாணத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. சகல சித்தும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சித்தை வச்சு பல ஏழை எளியோர் மக்களுடைய நோய் நொடியும் பிணிப்பிடியும் பல அரிய வகையான நோய்களையும் நீங்க தீர்க்க ஆரம்பிக்கலாம். இந்த நாண வாழ்க்கை அப்படின்பது இப்படிதான் இருக்கும். நம்மளுடைய மனப்பக்குவம் இப்படிதான் இருக்கும். நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விரோதி மாரி அப்படின்னக்கூடிய ஒரு சூழல் தான் உங்களுக்கு வந்து தோன்றும். அதை பத்தி எல்லாமே நீங்க எதுவும் கவலைப்பட வேணாம். கவலையை எடுத்து ஓரம் வைங்க. அந்த மன கஷ்டத்துல இருந்து வெளியே வாங்க. உங்களுக்கு கிடைச்ச இந்த நாண வாழ்க்கையும் நாண உலகில் எல்லா விதமான அருளாசியும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கின்னு இருக்கும். எந்த வருத்தமும் எந்த வேதனையும் வேணாம்.
வாழ்க்கையில மென்மேலும் நல்ல அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுனால தான் எம்பெருமானானுடைய அருளாசை வந்து உங்களுக்கு மறைமுகமா உங்களுக்கு ஆசை வழங்கி கொண்டிருக்கிறார். அதாவது என்னுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட துன்பத்தெல்லாம் நான் பற்றுக்கின்னு இருக்கிறேனே, மக்க மனுஷாலாம் ஈவு இறக்கம் இல்லாம இருக்கிறாங்களே அப்படின்னக்கூடிய ஒரு சிந்தனையில மாட்டி தவிச்சுக்கின்னு பரிதவித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான நாணம் பெற்ற மக்களுக்கு தான் இந்த வீடியோவை நான் சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த வீடியோவில் இருக்குது. எந்த விதமான மன வேதனையும் மன சங்கடமும் நீங்கள் பட வேணாம். உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச துன்பத்தில் கிடைச்ச இன்பத்தை மக்களுக்கு நீங்கள் பகிருங்க. பகிர்ந்து மக்களுக்கு நல்ல விஷயத்த நீங்கள் சொல்லுங்க. மனப்போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கும், குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாணம் பெற்ற அன்பர்களுக்கு இந்த வீடியோ உடனடியாக போய் சேரட்டும். அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த வீடியோ போய் சென்றடையட்டும். அவங்க இருக்கக்கூடிய துன்பத்திலிருந்து வெளியே வரட்டும் என்னக்கூடிய ஒரு சூழலில் இறைவனை நான் கையெடுத்து வணங்கி கேட்டுக்கிறேன். மேலும் மேலும் நல்ல ஆசை கிடைக்கட்டுன்றதுனால எம்பெருமானுடைய அருளாசியும் உப்பேலூர் கருப்பசாமியினுடைய அருளாசியும் குடும்ப வாழ்க்கையில இருந்து நாணம் பெற்றவங்களுக்கு மேலும் மேலும் அருளாசை கிடைக்கணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இறைவனுக்கிட்ட. நன்றி, வணக்கம்.